தவக்காலப் பயணம் நாள் 17. மனம் திரும்புதல் வாழ்வின் பாதுகாப்பு. மனம் திரும்புதல் என்பது கர்த்தரின் அருளில் ஒரு புதிய தொடக்கம். பொல்லார் தாம் செய்த பொல்லாப்பினின்று விலகி நீதியையும் நேர்மையையும் கடைபிடித்தால் தம் உயிரை அவர்கள் காத்துக்கொள்வர். எசேக்கியேல் அதிகாரம் 18 இறைவசனம் 27. உண்மையான மனம் திரும்பல் வாழ்க்கையில் ஒரு புதிய பாதையை உருவாக்கும். கர்த்தரின் இரக்கம் நம்மை பிழைத்திட அழைக்கிறது. நீதியின் வழியில் நடப்போர் தேவனின் பாதுகாப்பை அனுபவிப்பார்கள். நான் என் பழைய தவறுகளிலிருந்து விலகுகிறேனா? தேவன் விரும்பும் நேர்மையான வாழ்க்கை முறையில் நடக்கிறேனா? உண்மையான மனம் திரும்பலுடன் நீதியையும் நேர்மையையும் கடைபிடிப்போம்.